ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது மிளகாய் செடியில் என்னென்னலாம் ஊடு பயிராக பண்ணியிருக்காங்க அதை பற்றி வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பார்க்கும்போது இந்த ஓரத்தில் வந்து பார்க்கும்போது இது வந்து அரளி செடி. இந்த சைடில் ஒன்று ஒன்று ஊனியிருக்காங்க பார்த்தீங்களா? இது வந்து ஒரு 5 அடிக்கு ஒன்று வந்து ஊனியிருக்காங்க. இது வந்து சிறந்த வந்து வேலியாக வந்து இதை வந்து பயன்படுத்தலாம். அதாவது ஒரு 3 வருஷம் நல்லா வளர்ந்துட்டாலே அதாவது முள்வேலி போட்ட மாதிரி நல்லா வந்து படர்ந்து இருக்கும். இதில் வந்து நிறைய கலர் உண்டு, 2-3 கலர் உண்டு. அந்த கலரெல்லாம் நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். அப்படி ஒவ்வொரு அதாவது இதில் வந்து ஒரு அரை ஏக்கர் இருக்குது. அரை ஏக்கரில் எப்படி பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்லி இதில் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் இது கூட வந்து தென்னை மரம் வந்து பயிரிட்டுருக்காங்க. அந்த தென்னை வந்து பார்த்திங்கன்னா வந்து நெட்டை குட்டை ரக பயிரிட்டுருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அதாவது 21 அடிக்கு 1 விட்ருக்காங்க. அதாவது தென்னையை பொறுத்தவரையில் குறைஞ்சபட்சம் 21 அடி நீங்கள் விடணும், அதிகபட்சம் 30 அடி வரை விட்டுக்கலாம். அதாவது தென்னை மரத்தை பொறுத்தவரையில் நீங்கள் எவ்வளோக்கு கேப் விட்டு விட்றீங்களோ அந்த அளவு தான் வந்து வந்து காய்ப்புத்தன்மை இருக்கும். அதாவது ஒரு மட்டைக்கும் இன்னொரு மட்டைக்கும் அந்த வந்து டச்சே ஆகக்கூடாது. அப்படி இருந்தால் தான் காய்ப்புத்தன்மை வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த தென்னை மரத்து ஊடாக வந்து ஒரு சில அதாவது சுரக்காய், பூசணிக்காய் அந்த மாதிரி பயிரெலாம் வந்து நம்ம பயிர் பண்ணலாம். அதாவது இந்த இப்போ பார்த்திங்களா, இது வந்து பெரிய இது வந்து வச்சு ஒரு 3 வருஷம் ஆகுது இந்த தென்னை மரம்லாம். இது பாருங்கள், இதுக்கும் இதுக்கும் வந்து இதுவும் டச்சே ஆகலை. அதுக்கப்புறம் இதுலேயும் பாருங்கள், அதாவது வாய்க்கால் பாசனம் போட்டு வாய்க்காலில் சென்டராக வந்து நம்ம வந்து தென்னை மரம் ஊனியிருக்கோம். சைடில் வந்து நம்ம வந்து பச்சை மிளகா செடி நட்டிருக்கோம். ஆமாம், இப்படி தான் நம்ம வந்து ஒரு ஊடு பயிராக தான் நீங்கள் வந்து பயன் பண்ணணும். ஏன்னா ஒரே பயிராக மெயின் கிராப்பை மட்டும் அப்படியே நம்பிகிட்டு இருக்கக்கூடாது. அது நம்மனா வந்து விவசாயிகளை பொறுத்தவரையிலும் மிகப்பெரிய நஷ்டம் தான் ஆகும். 2-3 பயிரை நம்ம வந்து பயிரிட்டால் மட்டுமே அதாவது இதில் வரலாட்டாலும் அதில் வரலாம் அப்படி சொல்லி. ஏன்னா இது தென்னை மரம் பார்த்திங்கன்னா எப்படி ஒரு 3 வருஷம் ஆயிரும் நல்லா வளர்கிறதுக்கு. 3 வருஷத்துக்குள்ள நம்ம என்னென்ன எல்லா ஊடு பயிரும் நம்ம பண்ணிக்கலாம். அதான் வந்து இதோட மிக சிறப்பான ஐடியா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தென்னை மரம் அதில் வச்சுருக்கோம் வந்து. இதுக்கப்புறம் சின்னதாக ஒரு செடி இருக்குது பார்த்திங்களா, அது வந்து நந்தியாவட்டை. அதாவது பூலாம் போடுறவங்களுக்கு அது இந்த செடி வந்து நான் தெரியும். நந்தியாவட்டை வந்து கிலோ கணக்கில் கிலோ வந்து நல்லா போகும் அப்படி மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மாதிரி இதையுமே நம்ம ஊடு பயிராக வந்து நம்ம பண்ணலாம்.
எவ்வளோ பெருசாக இருக்குது.
நந்தியா வட்டையுமே நீங்கள் வந்து ஒரு தென்னை மரத்துலேருந்து இன்னொரு தென்னை மரத்துக்கு வைக்கும் ஒரு 2-3 நந்தியா வட்டை நீங்கள் வச்சுக்கலாம் 21 அடிக்குள்ளே. ஆமாம்.
இந்த வாய்க்கால்கள் ஓடுனது அதுவுமேவா?
அதுக்கப்புறம் தென்னை மரத்தை வந்து நடுறது மட்டும் பிரச்சனை இல்லை.
அதுவுமே அதுக்கப்புறம் பிச்சு அது வந்து அள்ளியா.
அதாவது தென்னை மரத்துலேருந்து வருஷத்துக்கு 2 டைம் நீங்கள் உரம் வைக்கணும். அதாவது ஆட்டு உரம் வைங்க, அதான் மிக பெஸ்ட்டு ஐடியா. ஆமாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த தென்னை மரத்துக்குள்ளே அந்த வந்து இந்த ஃபஸ்ட்டு இதில் பாருங்கள் கொய்யா மரம் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் ரோஸ் செடி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு கொய்யா வச்சுருக்கோம். இதுலேயும் மறுபடியும் ஒரு கொய்யா வச்சுருக்கோம் பாருங்கள். அப்படியே ஒவ்வொரு இதாக கொஞ்சம் நம்ம வந்து பண்ணிக்கலாம். அதாவது தென்னை மரத்துக்குள்ளே கொஞ்சம் நிழல் படாமல் கொஞ்சம் முன்னாடி கொஞ்சம் வச்சிங்கோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த தென்னை மரம் மட்டும் தனியாக கொஞ்சம் ஓரமாக வச்சுருக்கேன் பாருங்கள். இது முதலே வச்சது, அதனால் அப்படியே வச்சாச்சு. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அதுக்கப்புறம் இதை போகன்ற வேறு எதுவும் வீடியோ எதுவும் தேவைப்பட்டால் நம்ம வந்து கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். உங்களுக்கு நான் அடுத்து மிக சிறப்பான வீடியோவாக நான் வந்து பதிவிடுகிறேன். மேலும் விவசாயம் சார்ந்த தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய வந்து யூடியூப் சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விவசாயிகளுக்கு தேவையான தகவலை நான் வந்து தொகுத்து வழங்கிட்டுருக்கோம். அதாவது உங்களுக்கு என்ன மாதிரி கண்டென்ட் வேணும் நீங்கள் சொல்லி அனுப்புங்க. நம்ம கூடிய சீக்கிரத்தில் வந்து அதை வந்து பதிவேற்று செய்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.